ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனலை பார்த்துட்டு இருக்கிற உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோவையும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்கக்கூடிய வீடியோக்கு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம நிறையா கதைகள், க கவிதைகள் எல்லாம் போட்டுட்டு இருந்தோம். குட்டீஸோட வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ வந்து எக்ஸாம், அடுத்தடுத்து எக்ஸாம் வரதுனால ஃபஸ்ட்டு குரூப் ஃபோர் பற்றி போட்டுட்டு இருந்தோம். அதுக்கான வீடியோஸ் போட்டுட்டு இருந்தோம். இப்போ அடுத்த நோட்டிஃபிகேஷனாக குரூப் டூ வந்துருச்சு, டிஆர்பி வந்துருச்சு, அதுக்கான வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து டிஆர்பியில் அலகிட்டு வாய்ப்பாடு சீர் பிரிக்கிறதை பற்றி கேட்பாங்க, சரிங்களா? அதற்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அலகிட்டு வாய்ப்பாடு அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு திருக்குறளை வந்து பிரித்து சீர் பிரித்து வாய்ப்பாடோட அமைக்கிறது தான். அது எப்படின்னா, இப்போ ஒரு பெரும்பாலும் திருக்குறளை தான் வந்து நம்ம வந்து அதை எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த திருக்குறள்லேயே வந்து மூணு அசை சீர் வரைக்கும் வந்துடும். ஸோ அதனால திருக்குறளை தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க. அதனால நம்மளும் திருக்குறள்ல இருந்தே பார்ப்போம் எப்படி சீர் பிரிக்கிறது அப்படின்னு. திருக்குறள் வந்து ஏழு சீர்கள் உடையது உடையதாக இருக்கும். மேலடி வந்து, அதாவது முதலடி வந்து நான்கு சீர்களும் ரெண்டாவது அடி வந்து மூணு சீர்களும் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீர் அப்படின்றதுக்கு நம்ம என்ன வார்த்தைகள் சொல்லலாம், சொல்லுன்னு சொல்லலாம், எப்படின்னாலும் சொல்லலாம். சீருன்னு புரியாதவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், அடிப்படையாக தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன், மற்றவங்க தவறாக நினச்சிக்க வேண்டாம். சீர் அப்படிங்கிறது சொல்லு, ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம், இல்லை ஒரு சொல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி பார்த்தா நம்ம திருக்குறள் வந்து நாலு சீர், மேலடியில் முதல் அடியில் வந்து நாலு சீர் இருக்கும், ரெண்டாவது அடியில வந்து மூணு சீர் இருக்கும். ஒவ்வொரு சீரையும் நம்ம பிரித்து அதுக்கு வாய்ப்பாடு கூறு கூறுறது வந்து அலகிட்டு வாய்ப்பாடு. இப்போ வந்து அலகிட்டு வாய்ப்பாடுல நம்ம முதல் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அலகிட்டு வாய்ப்பாடு எப்படி வரும், அது எப்படி வரும் அப்படின்னா, அலகிட்டு வாய்ப்பாடு வந்து நான்கு விதமாக நம்ம வந்து பிரிக்கலாம். எப்படின்னா, த அதாவது இலக்கணத்தில் வந்து எழுத்து வந்து மூணு மூணு எழுத்து இருக்கு. என்னென்னலாம்? குறிலு, நெடிலு, ஒற்று, சரிங்களா? இப்போ நம்ம வந்து இந்த மூணையும் அடிப்படையாக கொண்டு தான் நம்ம வந்து சீரை வந்து பிரிக்க போகிறோம். அப்போ இதுக்கான ரூல்ஸ் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் அதை எல்லாருமே உள்வாங்கிக்கோங்க. குறிலு, நெடிலு, ஒற்று இந்த மூணு எழுத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு இப்போ நாலு ரூல்ஸ் சொல்ல போகிறேன். என்னன்னா, தனி குறில், அல்லது தனி நெடில், அல்லது தனி குறிலோட ஒரு ஒற்று, அல்லது தனி நெடிலோட ஒரு ஒற்று, இது வந்தா நேர். சரிங்களா? இந்த நாலு நாலுல எது வந்தாலும் அது வந்து நேர். தனி குறில், தனி நெடில், தனி குறிலோட ஒற்று, தனி குறி நெடிலோட ஒற்று, இந்த நாலு வந்தா நேர். சரிங்களா? இதை நல்லா ஃபர்ஸ்ட் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சும் படிச்சுக்கணும், மனப்பாடமும் செய்துக்கணும். இந்த வாய்ப்பாடெல்லாம் வந்து நம்ம மனப்பாடம் செய்தால் மட்டும்தான், புரிஞ்சு மனப்பாடம் செய்தால் மட்டும்தான் நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக சீர்பிரிக்க முடியும். அடுத்து நிறை. நிறைக்கு என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு பார்த்துருவோம். தனி சாரி ரெண்டு குறில், ரெண்டு குறில் வந்தா நிறை, ரெண்டு குறிலோட ஒற்று சேர்ந்துச்சுன்னா நிறை, ஒரு குறிலும் ஒரு நெடிலும் வந்தா அதுவும் நிறை, ஒரு குறில் ஒரு நெடில் ஒரு ஒற்று வந்தா அது அதுவும் வந்து நிறைதான். இது வந்து சில இடங்கள்ல தான் இந்த நாலாவது சொன்ன ரூல்ஸ் வந்து சில இடத்துல தான் வரும், எல்லா இடத்துலையும் வராது. எப்படி சிறார் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு வார்த்தை இருக்கு சிறார். அப்ப சி அப்படின்றது குறில், ரா அப்படின்றது நெடில், இர் அப்படின்றது ஒற்று. சரிங்களா? சோ இது வந்து ஏதாவது ஒரு சில இடங்கள்ல வரும். அதுக்கு அந்த இடத்துல வந்து நம்ம குழம்பிடக்கூடாது. அதுக்காக தான் நான் இந்த ஒரு வார்த்தையை தனிச்சு சொன்னேன். இப்ப நம்ம வந்து சும்மா ஒரு திருக்குறளை பிரிக்கிறதுக்கு முன்னாடி தனி தனி குறில் வரும்னு சொல்றீங்களே, அது எப்படி? இப்ப க காலம க, அது தனி குறில். கல் ஒரு குறிலோட ஒற்று வந்திருக்கு. அது மாதிரி கா தனி நெடில், கால் கா கூட ஒரு ஒற்று இல் வந்திருக்கு, தனி நெடிலோட ஒரு ஒற்று, இது வந்து நேர். சரிங்களா? அதே மாதிரி இப்ப சில அப்படின்னு சொல்றோம். சில அப்படின்னா சியும் குறிலு லயும் குறிலு, அப்ப இது என்னது? நிறை. அப்புறம் வந்து சிலர் அப்படி சொல்றோம். சியும் குறிலு லேவும் குறிலு இர் வந்து ஒற்று, அப்ப ரெண்டு குறிலோட ஒற்று சேர்ந்துருக்குதுங்களா? அப்ப அது வந்து நிறை. அடுத்து இப்ப சொன்னேன் இல்லையா, ஆஹ் கணா அப்படின்னு வச்சுக்கோங்க. கணா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த கணா அப்படின்றது க குறிலு, நா மூணு சொல்லி நா அது வந்து நெடிலு. அப்ப கணா, அப்ப என்ன சேர்ந்துருக்கு இதுல? ஒரு குறிலும் ஒரு நெடிலும் சேர்ந்துருக்கு. அப்ப இது என்னது? இது ஒரு நிறை, நிறைக்குரிய இன்னொரு மூணாவது ரூல்ஸ். அடுத்து அப்புறம் சொன்னேன் இல்லைங்களா சிறார், அது வந்து ஒரு சி குறிலு, ஆஹ் ரா நெடிலு, இரு வந்து ஒற்று, ஒரு குறிலு ஒரு நெடிலு ஒரு ஒற்று, இந்த மூணு சேர்ந்துருக்கு. இது வந்து ஆஹ் இது வந்து நிறை. ஸோ இப்போ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நேர் எப்படி, நேருக்கு வந்து நாலு ரூல்ஸு, நிறைக்கு வந்து நாலு நாலு ரூல்ஸு, நாலு விதி. சரிங்களா? இதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு ஒரு திருக்குறள் எடுத்துக்கிட்டு அந்த திருக்குறள்ல நம்ம வந்து சீர் பிரிக்கலாம். சரிங்களா? இப்ப இந்த திருக்குறள்ல ஏழாவது சீர் கடைசியா முடியும் இல்லைங்களா, அந்த வார்த்தைக்கு ரூல்ஸ் மாறும். இப்ப நான் சொன்ன இந்த விதிகளோட சேர்ந்து ரூல்ஸ் வந்து மாறும். எப்படின்னா நேருக்கு வந்து நாள், நிறைக்கு வந்து மலர், நேர்புக்கு வந்து காசு, நிறைவுக்கு வந்து பிறப்பு அப்படின்னு சொல்லி மாறும். இது நான் எப்படி எங்க வரும் அப்படின்றத சொல்லிடுறேன். இது திருக்குறள்ல ரெண்டாவது அடியில கடைசி வார்த்தை மட்டும் இந்த மாதிரி இந்த மாதிரி மாறும். அப்போ இதை வந்து இதுல கேட்பாங்க, ஒன் வேர்டுல கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிஎன்பிஎஸ்சிலேயே கேட்டிருக்காங்க. நேர் வந்து நாள், நிறை மலர், நேர்பு காசு, நிறைவு பிறப்பு. இதை எப்படி கேட்பாங்கன்னா, இப்ப எக்ஸாம்பிளுக்கு எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு இதுல என்ன அழகிட்டு வாய்ப்பாடு பயின்று வந்துள்ளது அப்படின்னு கேட்பாங்க. இதுல என்ன அந்த திருக்குறள்ல என்ன அழகிட்டு வாய்ப்பாடு பயின்று பயின்று வந்துள்ளது அப்படி கேட்டாங்க அப்படி சொன்னா, அப்ப இதுல லாஸ்ட் சீர் என்னது? எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. அப்போ விளக்கு அப்படின்ற வார்த்தை தான் லாஸ்ட் சீர், கரெக்டுங்களா? இப்ப இதை நம்ம பிரிக்கணும். விளக்கை எப்படி பிரிப்போம்? வி குறில், சரிங்களா? லா குறில், இக்கு ஒற்று, அடுத்து வரக்கூடிய கூ வந்து அதை தனியா வச்சிருங்க, சரிங்களா? அப்ப நம்ம எப்படி பிரிக்கணும்? இப்ப இப்ப இங்க வந்து எதை எப்படி பிரிப்பீங்க? விளக் கூட்டல் கூ அப்படின்னு பிரிக்கணும். விளக் கூட்டல் கூ. ஏன் விளக்கு கூட்டல் கூன்னு பிரிக்கிறோம்? உங்க விதி என்ன வந்திருக்கு? வி குறிலு லா குறிலு, ரெண்டு குறிலோட இக்கு ஒற்று. அப்ப ரெண்டு குறிலோட ஒற்று சேர்ந்தா என்ன அது அங்க வாய்ப்பாடுல நிறை. ரெண்டு குறிலும் ஒரு ஒற்று சேர்ந்தா நிறை அப்படின்றது அங்க வாய்ப்பாடு. அப்ப அங்க ஒரு வாய்ப்பாடு நான் சொன்னேன், நேர் நாள் நிறை மலர் நேர்பு காசு நிறைவு பிறப்புன்னு சொல்லி ஒரு நாலு வாய்ப்பாடு கடைசி சீருக்கு மட்டும் சொன்னேன் இல்லையா? அதுல இந்த விளக்கு கூட்டல் கூ அப்படிங்கிறது விளக்கு நிறையாவும் கூ வந்து இந்த இடத்துல பூவாவும் மாறிடும். கூ வந்து இந்த இடத்துல பூவாவும் மாறிடும். அப்ப நிறை கூட்டல் பூ, அந்த விளக்கு கூட்டல் கூ, அப்ப நிறை கூட்டல் பூ, அப்ப என்னது? நிறைவு சீக்வல் டு நிறைவு, சரிங்களா? அப்ப இதுதான் அங்க விதி. இந்த லாஸ்ட் சீருக்கு லாஸ்ட் சீரை வந்து நம்ம இப்படிதான் பிரிக்கணும். அப்ப விளக்கு அப்படிங்கிறது நிறைவு அப்படின்னு மாறிடுது. விளக் நிறை, கூ வந்து பூ அப்படின்னு மாறிடுதா? நிறைவு. அப்ப எல்லா விளக்கும் விளக்கெல்லாம் சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு அப்படின்னு ஒரு திருக்குறளை கொடுத்துட்டு இதுல என்ன அழகிட்டு வாய்ப்பாடு பயின்று வந்துள்ளது அப்படின்னு கொஸ்டின் கேட்டுட்டு அவங்க அவங்க கீழே ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. டிஎன்பிஎஸ்சி இருந்தால் நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. டிஆர்பியில் வந்து ஆஹ் நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. எப்படி கொடுப்பாங்கன்னா நேரா நாலா நிறைவா பிறப்பா அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்போ நம்ம அதுல என்ன எழுதணும்? பிறப்பு அப்படின்னு சொல்லி, சாரி நிறைவு அப்படின்னு சொல்லி எழுதணும், சரிங்களா? நிறைவு அப்படின்னு சொல்லி எழுதணும். சரி, இப்போ முழு திருக்குறளையும் நம்ம பிரிச்சு பார்க்கலாம். இப்போ லாஸ்ட் சீரை எப்படி பிரிக்கணும்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ திருக்குறளை நம்ம பிரிச்சு பார்க்கலாம். இப்போ அதே திருக்குறளை பிரிக்கலாம் பாருங்களேன். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. எல்லா விளக்கும் எல்லா ஃபர்ஸ்ட் சீர் என்னது? எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்கு பொய்யா விளக்கே விளக்கு. இதுல ஃபர்ஸ்ட் சீர் என்னது? எல்லா. எல்லாவை எப்படி பிரிப்போம்? ஏ வந்து குறிலு, இல்லு வந்து ஒற்று. அப்ப அப்ப எல்லா எப்படி பிரிப்போம்? எல் கூட்டல் லா அப்படின்னு பிரியும். எல் கூட்டல் லா. எல்லுல என்ன இருக்கு? குறிலேயே ஒற்று இருக்கு. அப்ப இது நேர். அப்புறம் தனியா கூட்டல் லா, லா என்னது அது? அது தனி நெடில். அப்போ இது என்ன? இதுக்கு எல்லாவுக்கு வந்து இந்த வாய்ப்பாடு என்ன? நேர்.